நான் வந்து செபியில் ரிஜிஸ்டர் பண்ண பர்சன் கிடையாது. எந்த ஒரு ஷேரை வாங்குறதும் விற்கிறதும் உங்களோட சொந்த முடிவாக இருக்கணும்.
Good morning friends. இந்த ஆடியோவில் நம்ம ஒரு ஐபிஓவை பற்றி பார்க்கலாம். இந்த ஐபிஓ வந்து இப்போது நல்லா இருக்குது அப்படின்ட்டு பரவலாக பேசப்படுது. அது என்ன ஐபிஓ அப்படின்னா, GK ENERGY LIMITED அப்படின்ற ஒரு ஐபிஓ இப்போ இருக்குது. அந்த ஐபிஓட டீட்டெயில் பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஐபிஓ வந்து பிட் ரேஞ்ச் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா வரையும் இருக்குது. லாட் சைஸு தொண்ணூத்தெட்டு ரூபா, ஒரு லாட்டுக்கு தொண்ணூத்தெட்டு ஷேர்ஸ். இஷ்யூ சைஸ் வந்து நானூற்றி அறுபத்தி நாலு புள்ளி இருபத்தாறு கோடிக்கு. ஆஃபர் டைப் வந்து மெயின் போர்டு, அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போது இதுக்கு மினிமம் ஒரு லாட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அதுக்கு பதினேழாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா, தொண்ணூத்தெட்டு ஷேர்ஸு. ஓகேங்களா? மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பதிமூணு லாட் வரையும் அப்ளை பண்ணலாம். பதிமூணு லாட்டுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி தொண் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. ஓகேவா? இதோட பிட்டிங் க்ளோஸ் வந்து நாளைக்கு முடியுது. இப்போ நம்ம அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏராளமாக ஆன்லைன்லேயே இருக்குது. அந்தந்த ப்ரோக்கரேஜ் ஆப்லேயே நம்ம போய் அப்ளை பண்ணலாம். இல்லைனா அவங்க அவங்களோட நெட் பேங்கிங்கில் போய் ஆஸ்பா அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணலாம். இப்போது அதோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, grey market grey market premium நல்லா தான் இருக்குது. ஒரு இருபது பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டபுளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தான் இங்கே ஷோ ஆகிட்டுருக்கு. ஸோ லிஸ்டிங் கெயின் வந்து இதில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஓகேங்களா? எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வரையும் லிஸ்டிங் கெயின் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காட்டுறாங்க. இப்போ வரையும் ஒரு எண்ப இருபத்தி ரெண்டு ரூபா ப்ளஸில் இருக்குது கிரே மார்க்கெட் ப்ரீமியம். சரி, இதெல்லாம் ஓகே தான். இதில் என்ன சாதகம் இருக்குது, என்ன பாதகம் இருக்குது இந்த ஐபிஓவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நிமிஷம் லோட் ஆகிட்டுருக்கு. இந்த GK ENERGY LIMITED வந்து engineering and procurement and கம்சி கம்சிஷன்ஸ் நிறுவனம் அப்படின்னு ஜிகே எனர்ஜியோட ஃபுல் ஃபார்ம் இது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சூரிய சக்தியால் இயங்கும் வேளாண்மை தண்ணீர் மோட்டார்ஸை ரெடி பண்ணுறது தான் இவங்க வேலை. இது வந்து பிஎம் கவர்மெண்ட்டு ப்ராஜெக்டில் இருக்குது. பிஎம் கேயூஎஸ்யூஎம் அந்த திட்டத்தில் இது வருது. இது இந்த நிறுவனம் பல இடத்துல இருக்குது. எங்கெங்கே இருக்குது, அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, அவங்க எப்படி அதை சப்ளை பண்ணுறாங்க, எப்படி இன்ஸ்டால் பண்ணுறாங்க, எப்படி இதை பற்றி டிசைன் பண்ணுறாங்க, த்ரூ அவுட்டாக மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாகவே இந்த GK ENERGY LIMITED தான் பண்ணுறாங்க. ஓகேவா? இதில் ஜெய் இந்த கவர்மெண்ட்டோட ஜல் ஜீவன் மிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது கூட இந்த ப்ராஜெக்டில் தான் வருது. அப்புறம் solar components, P V cells, models இந்த விற்பனை பண்ணுறதும் இந்த ஜிகே சோலாரில் தான், ஐ மீன் GK ENERGY LIMITEDல தான் வருது. ஸோ இவ்வளோ இதுவில் அவங்க ரெகுலராக ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பூனே, மகாராஷ்டிராவில் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த கம்பெனி உருவாயிருக்கு. இது நம்ம இந்தியாவில் பல ஸ்டேட்டில் இருக்குது. எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா மகாராஷ்டிரா, ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த இடத்துலலாம் இருக்குது. ஸோ ஒரு பரவலான எல்லா நம்ம இந்தியாவில் எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி செக்டர் தான் இந்த ஜிகே. அடுத்தது இதோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இரநூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரெவென்யூ பண்ணியிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலு நானூற்றி பதினாலு கோடி ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணிருக்காங்க. இந்த வருஷம் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு கோடி ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ படிப்படியாக ஒவ்வொரு இயர்லேயும் அவங்களோட ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. லாபம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆஃப்டர் ஜிஎஸ்டி, அதாவது வரி பேட்டு பத்து கோடி லாபம், இருபத்தி நாலில் முப்பத்தாறு கோடி லாபம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நூற்றி முப்பத்தி மூணு கோடி லாபம். ஸோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு, ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. எபிட்டா மார்ஜின் வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்குது. இப்போது ஆறு பர்சன்டேஜ் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இப்போ இருக்கிற எபிட்டா மார்ஜின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. ஆர்டர் புக்கு ஆயிரம் கோடி கையில் இருக்குது. ப்ளஸ் இவங்கக்கிட்ட சில சில ப்ராஜெக்ட்ஸ் ப்ராஜெக்ட்லாம் நல்லாவே இருக்குது. இவங்களோட ஸ்ட்ரென்த்து என்னென்னா, இவங்களோட ஸ்ட்ரென்த்து வந்து இந்த பிஎம் ஸ்கீம் அப்படின்னு சொன்னல, ஜல் ஜீவன் திட்டம், அப்புறம் கேயூஎஸ்யூஎம் அந்த திட்டம், இதில் இவங்க முதல்ல இருக்காங்க. அப்புறம் இவங்களோட வருவாயும் இவங்களோட லாபமும் உயர்ந்துக்கிட்டே இருக்குது வருஷம் வருஷம். ரெண்டாவது ஸ்ட்ரென்த்து, இவங்கக்கிட்ட பெரியான பெரிய வகையிலான ப்ராஜெக்டெல்லாம் கையில் வச்சுருக்காங்க. மூணாவது, இவங்களோட ஃபினான்ஸ், ஐ மீன் இந்த பிஸ்னஸ் வந்து ஓவரால் எல்லா ஸ்டேட்லேயும் பரவலாக இருக்குது. இவங்களோட ஸ்ட்ரென்த்து இதுதான். இவங்கக்கிட்ட இருக்கிற ரிஸ்க்கு என்ன இருக்குன்னா, ரிஸ்க்கு வந்து இது கவர்மெண்ட்டில் நேரடியாக இருக்கிறதுனால அரசின் திட்டம், அவங்களோட டேக்ஸு இதெல்லாம் அதிகமாக கவர்மெண்ட்டையே சார்ந்து இருக்குது, ஒரு ரிஸ்க்கு. அப்புறம் இந்த சி காலநிலை, பருவநிலை காலநிலை சீசனபிள், அது சேஞ்ச் ஆனால் வேளாண்மை தொடர்பான வேலைகள் கொஞ்சம் பாதிப்பு அடையும். அப்புறம் மூலப்பொருள்கள், சோலார் மாடுலஸ், பிவி செல்ஸ் இதோட விலை வந்து தாக்கம் வந்து அதிகமாக ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கேஷ் ஃப்ளோ, பண அழுத்தம் பணம் அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக, இது புழக்கம் கம்மியாகிறதுனால இதுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டரில் இதை சொல்கிறாங்க. கேஷ் ஃப்ளோ வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட மதிப்பீடு பார்த்தா பிஇ ரேஷியோ நைன் எக்ஸ் இருக்குது. அதாவது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிஇ ரேஷியோ பத்தொம்போது தான் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு ஐநூற்றி எண்பத்தி மூணு புள்ளி அறுபது லட்சம் கோடி. இவங்களுக்கு கடன் வந்து இரநூத்தி பதினேழு கோடி தான் இருக்குது. ஸோ கடன் கம்மியாக தான் இருக்குது. சொத்தோட மதிப்பு ஐநூற்றி எண்பத்தி மூணு கோடிக்கு மேலே இருக்குது. இதை இந்த ஐபிஓ சுருக்கமாக எப்படி சொல்லலான்னா, இது வந்து ஒரு ஆற்றல் புதுப்பிக்க வேலையில் வேகமாக வளர்ந்து வரும் ஒரு நிறுவனம். இவி செக் ஐ மீன் இந்த சில கேபிஐ டெக்னாலஜி, வாரி எனர்ஜி, அந்த அந்த லிஸ்ட்டில் இந்த கம்பெனியும் ஒன்று. அதாவது இதோட பியர்ஸ் வந்து அவங்க தான். இவங்க சூரிய சக்தி பம்பு, இன்னும் அந்த மாடுலர் செல் இதெல்லாம் பண்ணுற வேலை தான் எங்களோட முதன்மையான வேலையாக இருக்குது. அதுக்கப்புறம் இதோட சப்ஸ்கிரிப்ஷன் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இன்வெஸ்டர்ஸ் சைட்லேயும் ரீட்டைலர்ஸ் சைடுலேயும் ஹெச்என்ஐ அப்புறம் கியூஐபி இவங்க சைட்லலாம் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா தான் இருக்குது. ரெனவல் ரெனியூவபிள் எனர்ஜி வந்து இன் ஃப்யூச்சரில் மார்க்கெட்டில் பாசிட்டிவ் அவுட்லுக் இருக்கும் அப்படின்றதுனால இந்த GK ENERGY LIMITED நம்ம கன்சிடர் பண்ணலாம். இதோட ரீசண்டான ரெவென்யூ ப்ரா ப்ராஃபிட் எல்லாம் கணிசமாக உயர்ந்து வலுவான நிலையில் இருக்குது. இவங்கக்கிட்ட அசட்ஸ் சொத்துக்களும் நல்லா இருக்குது, கடனும் கம்மியாக இருக்குது. ஸோ இது எல்லாம் பார்க்கும்போது இந்த ஐபிஓ நம்ம அப்ளை பண்ணலாம். அதாவது ஒரு லிஸ்டிங் கெயின் கிடைக்க கிடைக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த ஐபிஓவை கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். இதோட ரிஸ்க்கும் சொல்லிட்டேன், எங்களோட ஸ்ட்ரென்த்தும் சொல்லிட்டேன். இது நாளையோட இந்த ஐபிஓ க்ளோஸ் ஆகுது. ஸோ விருப்பப்படுற நீங்கள் யாராவது இருந்தால் இந்த ஐபிஓவை அப்ளை பண்ணுங்கள். லிஸ்டிங் கெயினுக்காக மட்டும்தான் பண்ணுறீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். கிடைச்சா லக்கு. ஏன்னா இது போட்டோன்னுமே நமக்கு இன்றைக்கி அப்ளை பண்ணுறோன்னா நாளைக்கே கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டாலும் கிடையாது.
இது அதிர்ஷ்டத்தை நம்பி பியூராக அதிர்ஷ்டம்தான். லாட்ரி எப்படி ஒரு லட்சம் பத்து லட்சம் லாட்ரி அடிக்குதோ அந்த கதை தான் இதுவும். லாட்ரி பேஸஸில் தான் செலெக்ஷன் நடக்கும். அதில் யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, லிஸ்டிங் கெயினோட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. இந்த ஐபிஓ போய் பாருங்கள். இந்த ஜிகே எனர்ஜி ஒரு நல்ல ஐபிஓ, நாளையோட முடியுது. கிடைச்சா லக்கு இருந்தால் உங்களுக்கு கிடைக்க நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வேறு ஒரு ஐபிஓவில் பார்க்கலாம்.